வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா பழைய கற்காலம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போறோம். சோ இந்த வகுப்புக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வரலாற்றுக்கு முற்பட்ட கால இந்தியா அப்படிங்கிற டாபிக்ல பழைய கற்காலம் அப்படிங்கிறது எந்த வருஷத்துல இந்த வருஷம், பழைய கற்காலத்தை தொடர்ந்து இடைக்கற்காலம், இடைக்கற்காலத்திற்கு பிறகு புதிய கற்காலம், புதிய கற்காலத்தை தொடர்ந்து உலோக காலம், இந்த உலோக காலம் செம்பு காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் அப்படிங்கிறதெல்லாம் பிரிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா பழைய கற்காலம் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பழைய கற்காலம் அப்படிங்கிற டாபிக் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ இந்த பழைய கால பழைய கற்கால மக்களுடைய முக்கியமான தொழில் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வேட்டையாடுதல். அதிகமான கொஸ்டின்ஸ் எப்படி டிஎன்பிஎஸ்சில கேட்பாங்க அப்படின்னா பழைய கற்கால மக்களுடைய தொழில் எது அப்படின்னா வேட்டையாடுதல். அடுத்து பழைய கற்கால மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா நாடோடியோட வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், கேள்வி கேட்கலாம். பழைய கற்கால மக்கள் எந்த முறையில் வீடு கட்டி வாழ்ந்தாங்க, அப்புறம் வந்து மாளிகையில குடியிருந்தாங்க, நாடோடியா வாழ்ந்தாங்க அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. பழைய கற்கால மக்கள் நாடோடியாக வாழ்ந்தாங்க. அவங்களுடைய முக்கிய தொழில் எது அப்படின்னா வேட்டையாடுதல். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பழைய கற்கால மக்கள் நெருப்பை கண்டறிஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கண்டறிஞ்சிருக்காங்க. சிக்கி முக்கி கல் இருக்குல்ல, அதை உரசி நெருப்பை கண்டுபிடிக்கிற டெக்னாலஜி கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா பழைய கற்கால மக்களே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கணும். பழைய கற்கால மக்கள் நெருப்பை அறிந்திருந்தான் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அடுத்து அவங்களுடைய ஆயுதங்கள் கற்களால் ஆன ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க. அதாவது விலங்குகளை வேட்டையாடுறதுக்காக கற்களால் ஆன ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க. இந்த பழங் இந்த பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளமா இருக்கக்கூடிய பழங்கால கருவிகள் எங்கெங்கெல்லாம் கண்டெடுத்தாங்க அப்படிங்கிறது கேள்விகள் கேட்கலாம். வடமேற்கு இந்தியா அப்படின்னா சோன் பள்ளத்தாக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வடமேற்கு இந்தியா அப்படின்னா சோன் பள்ளத்தாக்கு. அடுத்து வட இந்தியா அப்படின்னா சிவாலிக் அப்படிங்கிற இடத்துல பழங்கால கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. பழைய கற்கால மனிதனுடைய பழங்கால கருவிகள் எங்கெங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வடமேற்கு இந்தியாவுல சோன் பள்ளத்தாக்கு, ஓகேங்களா? வடமேற்கு இந்தியானா சோன் பள்ளத்தாக்கு. அடுத்து வட இந்தியா அப்படின்னா சிவாலிக், ரொம்ப ரொம்ப முக்கியம். வட இந்தியானா சிவாலிக். அடுத்து ரொம்ப ரொம்ப அடிக்கடி கேள்வி கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா பிம்பட்கா அப்படிங்கிற ஓவியம் எங்க இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. மத்திய பிரதேசத்துல இருந்திருக்கு. சோ அந்த பிம்பட்கா ஓவிய அந்த பிம்பட்கால என்ன ஓவியம் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒரு பெண் குழந்தையை கட்டி கொண்டு அம்பு விடுதல் போல உள்ள ஒரு ஓவியம் தான். ஒரு பெண் குழந்தையை கட்டி கொண்டு அம்பு விடுதல் போல உள்ள ஒரு ஓவியம் எங்க இருக்கு அப்படின்னா பிம்பட்கா. இது அடிக்கடி கேள்வி கேட்டிருக்காங்க. எங்க அப்படின்னா அது மத்திய பிரதேசத்துல. அடுத்து நர்மதை பள்ளத்தாக்குல ஆதம்கார் குன்று அப்படிங்கிற இடத்துல பல கற்கால மனிதர்களுடைய கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஓகேங்களா? நர்மதை பள்ளத்தாக்குனா ஆதம்கார் குன்று. அடுத்து தமிழ்நாடு அப்படின்னா வடமதுரை, பல்லவாரம், காஞ்சிபுரம் இதெல்லாம் பழைய கற்கால மனிதனுடைய கருவிகள் கண்டெடுக்கப்பட்ட இடம். ஓகேங்களா? சோ மறுபடியும் நான் சொல்றேன், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. பழைய கற்கால மனிதர்கள் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அடுத்து அவங்களுடைய முக்கிய பிரதான தொழிலா இருந்தது எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வேட்டையாடுதல் இருந்திருக்கு. பழைய கற்கால மக்கள் நெருப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய பழைய கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயம் எங்க அல்லது கருவிகள் எங்க கண்டெடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து வடமேற்கு இந்தியாவுல சோன் பள்ளத்தாக்கு. ஓகேங்களா? வடமேற்கு இந்தியாவுல சோன் பள்ளத்தாக்கு. வட இந்தியா அப்படின்னா சிவாலிக் அப்படிங்கிற இடத்துல. அடுத்து வந்து என்ன அப்படின்னா மத்திய பிரதேசம் அப்படின்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிம்பட்கா. சோ அந்த பிம்பட்கா ஓவியம்ல ஒரு பெண் மடியில குழந்தையை கட்டிக்கிட்டு அம்பு விடுதல் போல ஒரு ஓவியம் இருந்திருக்கு. அடுத்து நம்மளுடைய நர்மதை பள்ளத்தாக்குல ஆதம்கார் குன்று அப்படிங்கிற இடத்துல பழைய கற்கால மனிதனுடைய கருவிகள் கண்டறியப்பட்டிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டுல அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வடமதுரை, பல்லவாரம், காஞ்சிபுரம் அப்படிங்கிற இடத்துலலாம் கிடைச்சிருக்கு. சோ இதோடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம்.